ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம coimbatore oppanakara Streetல இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான். எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போ வந்து இந்த சம்மருக்காக நிறைய காட்டன் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. பியூர் காட்டன், மிக்ஸ்டு காட்டன், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டு மாதிரியே இருக்கக்கூடிய காட்டன் கூட பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் இப்போ நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இந்த சம்மர் டைமில் நம்ம பட்டெல்லாம் கட்டிட்டு ஒரு ஃபங்க்ஷன்லாம் போகவே முடியாதுங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு பட்டு மாதிரி இருக்கக்கூடிய சில்க் காட்டன் கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக வேணும்னாலும் பார்க்கலாம், இல்லை ஃபுல் சரியோட எனக்கு வந்து வேணும் அப்படின்னா கூட பார்த்திங்கன்னா அதுவும் அவைலபிளாக இருக்குது. செப்பரேட் செப்பரேட்டாக நீங்கள் உங்களுக்காக நான் வீடியோஸ் எல்லாமே போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வீடியோ வந்து ஒரு 10 மினிட்ஸ்னாலே எல்லாம் லென்த்தியாக போடுறீங்க அப்படிங்கிறீங்க. உங்களுக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் காமிக்கிறேன். கான்ட்ராஸ்டான ப்ளவுஸோட சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சில்க் காட்டன். எப்பயுமே இந்த சில்க் காட்டன் கட்டும்போது அதுக்குன்னு ஒரு தனி மரியாதையே இருக்குதுங்க. ஏன்னா அது கட்டும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும், கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா புட்டாஸோட, பார்டரோட, கான்ட்ராஸ்டான ப்ளவுஸோட, பல்லு வந்து நல்லா கிராண்டான பல்லுவோட சூப்பராக இருக்கும். நம்ம ப்ளவுஸ் மட்டும் அழகாக ஸ்டிச் பண்ணி போட்டோம்னா கலெக்ஷன்ஸ் நல்லாயிருக்கும். எங்கே வாங்கினீங்கன்னு தான் கேட்பாங்க. இந்த கலெக்ஷன் சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது வந்து ப்ளூ வித் நல்ல மெரூன் கலரில் ப்ளவுஸோட ரேட் வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். ரேட் எல்லாமே வந்து அஃபோர்டபுளாக தாங்க இருக்கும். 1167 ரூபா. சூப்பரான காம்பினேஷனில் அந்த கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நிறைய இருக்குதுன்னாங்க. கலர் இருக்குது. நான் வந்து சஃபுல்லாக தான் எல்லா கலெக்ஷன்ஸும் வந்து எடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா? ஏன்னா வந்து எல்லாத்தையும் உங்களுக்கு காமிக்கணும். கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது, சரிங்களா? உங்களுக்கு எல்லாமே வந்து மிக்சிங்காக தான் உங்களுக்கு காமிக்கணுங்கிறக்காக தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் வந்து இந்த மாதிரி காமிக்கிறத விட இப்படி காமிங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து அதோடய லுக்கு தெரியும் அப்படின்னாங்க. ஓகே அப்படி சொல்லிட்டு இந்த அண்ணாவும் எடுத்து காமிக்கிறாங்க. ஏன்னா அது பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிருங்க இது எப்படி லுக் இருக்கணும். எப்பயுமே காட்டனை வந்து நம்ம உழைச்சிட்டோம் அப்படின்னா அதோடய லுக் வந்து இதாகிடும், சரிங்களா? அதனால் வந்து எப்பயுமே வந்து காட்டனை வந்து அப்படியே பொண்ணோ பூவோங்கிற மாதிரி தான் பார்க்குற மாதிரி இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா இருக்குது. அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம ஷாப்பில் வந்து புது வரவுலாம் நிறைய கொண்டு வந்திருக்காங்க, சரிங்களா? அதிலிருந்து ஒரு சில கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நான் காமிக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா வித்தவுட் பார்டரில் வந்துடும். வித்தவுட் பார்டரு கான்ட்ராஸ்டான உங்களுக்கு வந்து உள்ள புட்டாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பெரிய பெரிய லோகோ போர்டை கொடுத்துருக்காங்க. பல்லு நல்லாயிருக்கும். ப்ளவுஸ் வந்து இதுதான் ப்ளவுஸ். திலகம் டைப்பில் குட்டி குட்டியான ட்ராப் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. செக்குடு ஸ்கொயரில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஃபுல்லாக புட்டா கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு ட்ரெண்டியான ஒரு கலரு, மெஹந்தி க்ரீன் மாதிரி இருக்கும். பேரட் க்ரீன் நினச்சது மெஹந்தி க்ரீன், சரிங்களா? 1200 ரேஞ்சில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இதில் கலர்ஸு கிடைக்கும்னு சொன்னாங்க. ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நல்ல லைட் ஷேட் கலெக்ஷன்ஸு, டீச்சர்ஸ் எல்லாம் வந்து கட்டுவாங்க அந்த சாரீ தான் இது. இந்த சாரீக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா அமலா காட்டன் சாரீ அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஷாப்பில் வந்து அமலா காட்டன் வந்து இறக்கிட்டோம் அப்படின்னாங்க. உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சுங்க. அமலா காட்டனுங்கும் போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அந்த பேரும் நல்லாயிருக்கு, கலெக்ஷன்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது. நான் அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அப்படியே அமலா காட்டன் காமிங்க அப்படின்னு சொன்னேன். எல்லாமே உங்களுக்கு சூப்பராக கலெக்ஷன்ஸ் அப்படின்னாங்க. நிறையா வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஆக்டர்ஸோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து கொண்டு வந்துருக்கேன் நாங்கள் நம்ம எஸ்பிபி சில்க்ஸில். ரொம்ப அருமையான ஒரு கலருங்க. நல்ல ஒரு பிஸ்கட் கலரில், நல்ல ஒரு க்ரே கலரில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அந்த த்ரெட்டு தான், எல்லாமே த்ரெட்டு தான் உங்களுக்கு. சாஃப்டான த்ரெட்டில் வந்து கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த த்ரெட் வீவிங் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. சரிங்களா? நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க முடியும். சின்ன சின்ன கலர் டிஃப்ரெண்ட்டில் கூட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வித் பார்டர், வித்தவுட் பார்டர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கலெக்ஷன்ஸுமே நீங்கள் வந்து பார்க்க முடியும். எல்லாத்துலேயுமே நான் வந்து உங்களுக்கு டேக் வந்து காமிச்சிருக்கேன். சரிங்களா?
இந்த கலர் பாருங்கள், நல்ல ஒரு ஹனி கலரு, கான்ட்ராஸ்டான வந்து ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. செம க்யூட்டாக இருக்குல்ல, பார்டரோடு வந்துடுதுங்க. எல்லாமே சில்க் காட்டன் தான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிங்க்கு சரியில் கொடுத்துருக்காங்க. இதுவும் 1200 ரேஞ்சு தான். உள்ள ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அந்த க்ரே கலரில் கொடுத்துருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காமிக்கணும் இல்லை, டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இது பாருங்கள், ஆரஞ்சு வித்து நல்ல ஒரு மயில் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. மயில் ப்ளூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ப்ளூ காம்பினேஷன். இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. ரொம்ப எனக்கு வந்து எப்போயுமே வந்து பிரைட்டாக கட்டுறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். லைட் ஷேடு அவ்வளோக்கா லைக் பண்ண மாட்டேன் நான். எல்லாமே பிரைட் பிரைட் பளிச்சு பளிச்சுன்னு கட்டணும், அப்படி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. இந்த கலெக்ஷன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஃபேப்ரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. சரிங்களா? இதுலேயே வந்து நிறைய கலர்ஸ்லாம் கிடைக்கும் மேடம் அப்படின்னாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வந்து உங்களுக்கு கலர் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். நல்லா மெரூன் வித் க்ரீன் காம்பினேஷனு 1167 ரூபாங்க. ரேஞ்சுமே பார்த்திங்கன்னா பரவாயில்ல. உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது. க்ரீன் காம்பினேஷன் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. பல்லு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இந்த சாரியில் பல்லு ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம சேனலில் வந்து நீங்கள் பார்க்க முடியும். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராகவே நம்ம சேனல் வழியாக நிறைய அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இன்ஸ்டாகிராம் பேஜே நீங்கள் ஃபாலோ கொடுத்துக்கோங்க. kaniworld2023. நான் வேணால் இன்ஸ்டாவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் என்னோடய பேஜை ஃபாலோ கொடுத்து வச்சுக்கோங்க. அதுலேயும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரீல்ஸில் வந்து வந்துகிட்டே இருக்குதுங்க. நிறைய ஷாப் பற்றி நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோவை இப்போ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான விலாகில் மறுபடியும் நம்ம சந்திக்கலாம். பாய். நம்ம ஷாப்லேருந்து வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னாலும் உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் கொடுங்க. நான் அடுத்த வீடியோவில் கட்டாயம் உங்களுக்காக எல்லாமே ஷேர் பண்ணுறேன். ஷாப்போட ஓவரால் வியூ வந்து பார்த்துட்டீங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் நியூ அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாய்.